வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா மாவட்டம் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள சோபால புளியங்குளம் எனும் இடத்துல வந்து ஒரு காணி வந்து ஒரு 3 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது இந்த காணி வந்து வவுனியா மன்னார் பிரதான வீதியிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல வந்து அமைந்திருக்குது. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து 3 பரப்பு காணி வந்து இருக்குது. ஒரு பரப்பினுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 22 லட்சம் ரூபாய் சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். இந்த காணி வந்து பல்கலைக்கழக ஹாஸ்டல்ல இருந்து கிட்டத்தட்ட 200 மீட்டர் தூரத்துல வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்தை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி உண்டு. இந்த காணி வந்து பல்கலைக்கழகத்தை அண்மித்த இடங்கள்ல இருக்கிறதால நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டி கூட இந்த இடத்துல வந்து வாடகைக்கு கொடுக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு ஹாஸ்டல் மாதிரி கட்டி கூட நீங்க இந்த இடத்துல வந்து வாடகைக்கு கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட மேலதிக விவரங்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நான் இதுல உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று தாரன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணுங்க. மேலதிக தகவல்களை அவர் ஊடாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி வந்து எனக்கு வாட்ஸ்அப் ஊடாக வந்து அனுப்பப்பட்ட ஒரு காணொளி. ஆகவே கொஞ்சம் தெளிவு குறைவாக இருக்கும், நீங்க கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ஆனால் காணி வந்து அற்புதமான இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் காணியினுடைய பெறுமதி வந்து அதிகம்தான். வவுனியா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த இடத்துல காணியினுடைய பெறுமதி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆகவே மேலதிக தொடர்புக்கு நான் இதில் ஒரு நம்பர் ஒன்று உங்களுக்கு தாரன். அவரோட நீங்கள் வந்து கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.